அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த மண்டபஜிலி மனசி மூதேவிக்கு வீட்லயே இருந்து பைத்தியம் பிடிச்சிருச்சு. ஏண்டா தொழில் ஒன்று சொல்லி ஒன்று இல்லை. ஏன்னா மதரசா மாணவர்கள்ட்ட மூஞ்ச காட்டினா தான் அவனுக்கு அந்த நாளே தூக்கம் போகும். இல்லாட்டி யாரா சரி வீடியோ எடுத்து காட்டிக்கொண்டே இருக்கணும். அப்போ தான் இவனுக்கு அந்த நாள் கம்ப்ளீட் ஆவினமாயே ஒரு ஃபீலிங். ஏண்டா உழைக்கிறது இல்லை, இதுதான் அவனோட தொழில். இப்போ நாங்கள் நேற்று போட்ட வீடியோக்கு இவன் எங்களுக்கு வந்து கொமெண்ட்ஸ் அடிச்சுக்கிறான். அந்த கொமெண்ட்ஸை கொஞ்சம் பாருங்கள். மை மக்களே, பார்த்தீங்களா இந்த பைத்தியக்கார மூதேவி எனக்கு என்ன கொமெண்ட் அடிச்சுக்கிறான்னு? அவர் இன்னும் எதிர்பார்க்குறார் எங்கள்கிட்ட, இன்னும் வீடியோ போடட்டுமா? ஒரு மயிரும் புடுங்கல அவன் அவட்ட. அதுக்கப்புறம் இன்னொரு கொமெண்ட் போட்டிக்கிறான், முகத்தை காட்டிடாத ராஜா, தர்ம அடி, கம பூஜா கிடைக்குமா? எப்படி உனக்கு பிறந்த கமையிலே பீசா மக்காம் பொடியமார் வச்சு பொறி பொறின்னு பொறிச்சாங்களே, அதுக்கு பிறகு நீ அவங்கக்கிட்ட அடிபட்டு வந்து இந்த நாய்வளுக்கு எவ்வளோ தின்ன கொடுத்தேன்னு கத்தி வீடியோ போட்டி, முழு உலகமும் பாரு, முழு உலகமும் பாருன்னு போட்டி. சரி, சொந்த கமையில் அடிபட்டாய். அதுக்கு பிறகு லியாஸ் போட்டில் இச்சனான அவனை போட்டு பொறி பொறின்னு பொறிச்சார். அந்த வீடியோ நீங்கள் பார்த்திருப்பீங்க. அப்போ சொந்த கமையில அடிபட்டு, லியாஸ் போட்லேயும் அடிபட்டு, இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஒரு படி போயிட்டு கோகிலா லேன் இவன் பொண்டாட்டிட கம வெள்ளவத்த அங்கேயும் சிஃபான் சொல்லி ஒத்தன் ஊட்டு முன்னுக்கு போட்டு பொறி பொறின்னு பொறிச்சான். அதுவும் கம பூஜா தான். அடிபட்டு பொண்டாட்ட சாயட பின்னுக்கு போயிட்டு ஒளிஞ்சான். முழுக்க முழுக்க கம பூஜா தின்ற இவர் தான். சிஃபான் கிட்ட அடிபட்டு நீங்கள் வீடியோ பார்த்திருப்பீங்க, லைவ் வீடியோ போட்டான், என்னை அடிச்சிட்டான், நான் அவனை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி அவனோட குடும்பத்துக்கே நோம்பு நேரம் பதுவா செய்கிறான். நல்லா இருக்க மாட்டாங்க, நாசமாக தான் போவாங்க அவங்களோட குடும்பத்தாள். முதல்ல சிஃபான் உனக்கு அடிச்சான் தானே, அதுக்கு பதில் அடி ஒன்று குடுவேன். அவனோட கடை முன்னுக்கு இருந்த ஒரு லைவ் ஒன்று போடுவேன். சரியான ஆம்பளை ஆயிருந்தா, நீ மண்டை பஜிலிக்கு பிறந்தவன் ஆயிருந்தா லைவ் ஒன்று போடு அவனோட கடை முன்னுக்கு. சும்மா வாய் தாண்டா, நீ வடிவேலு மாதிரி வாயை கொடுத்து பட்டு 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 உனக்கு மரத்து போயிட்டு. என்னது முகத்தை காட்டு ராசாவா? நாங்கள் முகத்தை காட்டுறது ஈக்கட்டும். நான் முகத்தை காட்டினா நீ என்னை பொண்டாட்டி பிள்ளைகளோட ஃபோட்டோ எடுத்து சீரழிப்பாய். ஏன்னா என்னை கூட்டாளி ஒருத்தன் உனக்கு பேட் கமெண்ட் அடித்ததுக்கு ரெண்டு மூணு தரக்க நீ அவன்கிட்ட ப்ரொஃபைலை கிண்டி அவன்ட நானட மவன்ட ஃபோட்டோ எடுத்து, இது உன்ட மவன் தானே, உன்ட மூஞ்சிக்கும் இவனுக்கும் சம்பந்தம் இல்லையே, யாருக்கு பிறந்துச்சின்னு நீ பேட் கமெண்ட் அடிக்கிறாய், அவன்ட மெசேஞ்சருக்கு போயிட்டு ரிப்ளை கொடுக்குறாய். அப்படியா குழந்தை கேடு கெட்டவன்டா நீ. அந்த குடும்பத்தை சீரழிக்கிறத வந்து ஸ்ரீலங்காக்கே இன்ட்ரோடியூஸ் பண்ணவன் தான் நீ. அப்போ தானே உன்னைய எதுக்குறவன் வந்து பயப்படுவான். அந்த நோக்கத்தில் நீ செஞ்சு இன்னமும் அதே மாதிரி தான் செய்கிறாய். அது ரிட்டர்ன் ஆகி உனக்கு படுது. ஏண்டா நீ டிரெக்டாக எங்களோட மோத மாட்டா, இல்லாட்டி நீ என்ன ஒரு கைக்கு மிச்சண்டா. ஏண்டா நீ சீரழிஞ்சவண்டு முழு ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா மக்களுக்கும் தெரியும். உழைச்சி தின்ன வக்கில்லாத நாய் உழைப்பை பற்றி என்னது பேசுதுன்னு கொஞ்சம் கேட்டு வாங்க. இது பழைய வீடியோ தான், இருந்தாலும் இதுக்கும் ஒரு அர்த்தம் ஒன்று இருக்கு. நான் இதுக்கும் பதில் தாரேன், இதை பார்த்துட்டு வாங்க.
தொழில்ன்றது வந்து மனுஷனுக்கு வந்து திறமை தான் தொழில். தெரியுமா? இன்னைக்கு உங்கள்ட்ட ஒரு திறமை இருக்கு, நீங்க மீடியா செய்றீங்க, இது உங்களோட தொழில். லண்டன்ல ஒருத்தர் வீட்டு கூரையெல்லாம் கழுவுறாரு, அது அவரோட தொழில், அது திறமை. அதே போல இன்னொருத்தர் வந்து, இல்ல, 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 திறமை தான் தொழில். இன்னொருத்தர் கடை கடையா போயிட்டு சாப்பாடெல்லாம் திண்டு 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 ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாரு, அது அவரோட திறமை, அதை போல தொழில். அப்ப அதே போல ஆசிஃப் அஸ்லாம் திறமை என்ன? கொஞ்சம் பேசுவார், சில நல்லது செய்வார், நாலு பேருக்கு ஆக்கி கொடுப்பார், இது அவரோட தொழில். திறமை தானே தொழில்.
தொழில்ல வருமானம் என்று ஒன்று வேணுமே.
இப்ப வருமானம் என்றது எனக்கு நான் சில நல்லது செய்வேன். இப்ப என்னைய நம்பி ஒருத்தர் சாப்பாடு ஆக்க தாராரு, ஒரு 200 பேருக்கு கொடுக்கறதுக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் தாராரு, சரியா? இந்த 1 லட்சம் ரூபாய் எடுத்து நான் என் வீட்டுல இருந்து சாப்பாடு ஆக்கி எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். கொடுக்க போல அதுல நான் ஒரு 10,000 ரூபாய் எடுக்கிறேன். அப்ப அது என்னோட தொழில் தானே.
பார்த்தீங்களா, யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் புரியல. இவனை மனுஷனா மதிச்சு அந்த பைத்தியக்கார பிறை டிவியில் இவனை பேட்டி எடுத்து, அந்த பேட்டி எடுத்த ஜேர்னலிஸ்டே இவன் கேள்வி கேட்டதுக்கு குழப்பி விட்டான். என்னது திறமை தான் தொழிலாம்? அடே பூட்டு உடைக்கிறதும் திறமை தான், கள்ள சாவி செஞ்சு, அப்போ அது தொழிலா? அடே கண்ட்ராக்ட் கில்லர் சீக்கிறாங்க, ஸ்னைப்பரை வச்சு சுடுவாங்க, அதுவும் திறமை தான், அப்போ அது தொழிலா? நீ மதரசா மாணவர்களை காட்டி சம்பாதிக்கிறாய், அப்போ இது தொழிலா? அவர் கேட்ட கேள்விக்கு பதிலை கொடுக்காம இவன் வேற என்னமோ பேசுகிறான். உழைப்பெண்ண என்னன்னு தெரிஞ்சா தானே அதுக்கு பதில் கொடுக்கலும். இவன் ஏமாற்றி பொழைக்கிறவன் தானே, அதுதான் திறமையை சொல்லிக்கிறான். இவன் வாயால் சரியாக தான் சொல்லிக்கிறான். ஆனால் உழைப்புக்கும் இவனுக்கும் சம்மந்தமே இல்லை, வேர்வைக்கும் இவனுக்கும் சம்மந்தமே இல்லை. இவன் பேட்டி எடுக்கிறதுக்கு, பேட்டி கொடுக்கறதுக்கு உடுத்து வந்திக்கிறானே வெள்ளை கலர் ட்ரெஸ், அது கூட இவன்ட சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கல. இவன் உடுக்குற எல்லாமே தான், இவன் மட்டும் இல்லை, இவன் குடும்பத்தில் இவன் பொண்டாட்டி பிள்ளை உடுக்குற உடுப்பு கூட இவன் சொந்த உழைப்பால் வாங்கல. 10% கமிஷன் எடுக்கிறாராம். இப்போ இந்த வீடியோவையும் பார்த்துட்டு வாங்க.
சிறந்தவன் நான். ஏண்டா வந்து படைப்பு அவன்ட, செயல் இவன்ட, தாரவன் அவன், தடுப்பவன் எவன் தெரியுமா? மை மக்களே, மை மக்களே, நீங்க இதையும் போடணும், இதையும் போட்டு இதையும் எங்கட தெரியுமா இந்த கொமெண்ட்ஸ் பண்ற கூட்டம் இருக்கு, இதெல்லாம் பார்க்கணும் தெரியுமா? நான் வந்துடா ஏதோ ஒரு வகையில எனக்கு கிடைக்குது, எனக்கு கிடைக்கிறத பார்த்து கொண்டு இல்லாம ஒரு புறா வெளியாடா. நேத்து கூட 1 லட்சம் வந்துச்சுன்னா விட இப்ப மறுபடியும் உண்ட பொண்டாட்டிக்கு இதுல தானே தின்ன கொடுக்குறேன். எஸ், உண்மை, நாங்க இதுல தான் தின்னுறோம் தானே சொல்லுறோம் பகிரங்கமா. 1 லட்சம் ரூபா வந்துச்சு, 20,000 ரூபா என் செலவுக்கு, 80,000 ரூபா நாங்கெல்லாம் சேர்ந்து நான் 8ஆம் தேதி சோறாக்கி ரோட்டு வழி 250 பார்சல் பங்கிட போறோம். <laughs> முக்கியமா இதுல வந்து கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு 200 பார்சல் போகுது, 50 பார்சல் ரோட்ல பங்கிட. அப்ப 20,000 ரூபா நாங்க எங்களை பொண்டாட்டி எல்லாம் வந்து சுப் சோறாக்கி தின்னுவோம். <laughs> ரோட்ல உள்ளவங்களுக்கு பிரியாணி, எங்களுக்கு சுப் சோறு. சரியா? இது
பார்த்தீங்க தானே கல்லணை வெக்கம் இல்லாமல் மற்றவன்ட சல்லியில் எடுத்து சுப்சோர் தின்றேன்னு சொல்லிட்டு அங்கே வச்சு ஐஸ் அடித்து தான் அந்த லைவை போட்டான். 20%ஆம். அப்போ பிறை டிவியில் போயிட்டு 10% லைவ் போட்டு 20%. ஆனால் இவன் அடிக்கிறது 60%. அதனால தான் அவன் இந்த ஃபீல்ட்லேருந்து வாரான் இல்லை. இவனுக்கும் அம்ஜத்க்கும் தெரியும் இதில் எவ்வளோ இன்கம் வருதுண்டு.
உதாரணத்துக்கு ஒரு பிச்சைக்கார பொம்பளை தனியாக போயிட்டு பிச்சை கேட்டேன்டா அவ்வளோ கிடைக்காது. இதே கையில் ஒரு பிள்ளையோட போனேன்டா அவக்கு கூடயா கிடைக்கும். அதை தான் இவன் செய்கிறான். என்னது, அவ வந்து பிள்ளையை காட்டுறா, இவன் மதரசா மாணவர்களை காட்டுறான். ரெண்டு பேத்துக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை, ரெண்டும் பிச்சைக்காரன் தான். இது இவனுக்கு பழவிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேத்துக்கிட்ட கேள்வி கேட்கணும். ஒன்றாவது அகில இலங்கை ஜெமியத்துல் உலமா உப தலைவர் எச் உமர்தீன் மௌலவி. இவர் வந்து அந்த மதரசால பழைய மாணவன், ஆரம்ப கட்ட மாணவன். நீங்கள் எல்லாம் இதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறீங்க நடக்கிற அநியாயத்தை. மதரசா மாணவர்களை காட்டி பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான் இவனும் அம்ஜத்து. ரெண்டாவது வாரிஸ் மௌலவி, கிளை தலைவர் ஜமியத்துல் உலமா அந்த ஏரியா. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க? அந்த மதரசால என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் போயிட்டு பாருங்க. தாலிம் குர்ஆனே ஓத தெரியா இவனுக்கு, அலிபே கூட தெரியா. இவன் அந்த மதரசால டெவலப்மெண்ட்டின் அட்மின் ஆகிறான். இவன் தேங்காய் விற்கிற நேரம் அஞ்சு தேங்காய்க்கு 750 ரூபா சொல்லி கணக்கு கூட சொல்ல தெரியா. இவன் எப்படி நீங்கள் ஆக்குவீங்க? ஒரு தகுதியும் இல்லை இவனுக்கு. என்னத்தை டெவலப் பண்ணி கிழிக்கிறான்? எல்லா மாணவர்களோட மூஞ்ச போட்டு சீரழிக்கிறான். ஸ்ரீலங்கால எத்தனையோ மதரசா இருக்கு, ஒரு மதரசால கூட இந்த கூத்து இல்லை. அம்ஜத் பல்லு புடுங்கின பாம்பு, அம்ஜத் களவொண்டு அவுப்பட்டு, அம்ஜத் இவன் கிட்ட சம்திங் வாங்கிட்டான், ரெண்டு பேரும் சேர்ந்து லம்பா அடிச்சிட்டான். அம்ஜத் இவனை எதிர்த்தா கண்டிப்பா தெரியும் அம்ஜத்தை போட்டு இவன் சீரழிப்பான். ஏன்னா அம்ஜத்துக்கு இவனை பத்தி நல்லா தெரியும். நாங்கள் கேட்குறோம், அந்த ரவுலத்துல் உலமா பழைய மாணவனாகிறவர் தான் இந்த எச் உமர்தீன் மௌலவி. ஆரம்ப காலத்தில் இவரும் அந்த மதரசால ஓதினார். இப்போ தற்போதைய ஜமியத்துல் உலமா உப தலைவராக இருக்கிறார் எச் உமர்தீன் மௌலவி. மற்றது கிளை தலைவர் வாரிஸ் மௌலவி. உங்க ரெண்டு பேத்துக்கிட்டே நான் கேட்குறோம், எங்களுக்கு கேள்வி கேட்கலாம் as a Sri Lankan Muslim. இப்போ உங்களோட பேரை சொல்லி தான் நான் கேட்குறேன், அடுத்து உங்களோட ஃபோட்டோ போட்டு கேட்க வேண்டி வரும். நாங்கள் உங்களை பிளாக்மெயில் பண்ணல, நியாயத்தை கேட்குறோம். நாங்கள் சொல்கிறது சரியா பிள்ளையான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன நடக்குது அந்த மதரசால. அடே வட்டி சல்லியை கொண்டு வந்து மதரசா டாய்லெட் பாத்ரூமை கட்டுறான். மதரசா மாணவர்கள்ட்ட உடையை மாற்றி கேஎஃப்சிக்கு கூட்டி போகிறான். அதன் மூலமாக இஸ்ரேலுக்கு இன்கம் கொடுக்குறான், காசா மக்களுக்கு அடிங்கேண்டு. இந்த நாய்க்கு அடிப்படை இஸ்லாமே தெரியாது. ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா முஸ்லீம்களையும் இவன் வாயில தான் தீவிரவாதின்னு சொன்னான். அதில் ஆதாரத்தை நாங்கள் எங்களோட வீடியோவில் போட்டிக்கிறோம். ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா முஸ்லீம்களையும் சண்டைக்கு கூப்பிட்டான். முஸ்லீம்கள்ட்ட மூஞ்சில லைவை போட்டு காரி துப்பினான். எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ் இல்லைன்னு அவனோட வாயில சொல்லிக்கிறான். இப்படியா கொண்டு ஒரு பரதேசிய, ஒரு பன்னாடைய நீங்கள் மதரசால எப்படி பிள்ளை மாணவர்களோட வச்சுக்கொள்ளலாம்? எதுக்கு எடுத்தாலும் மதரசா மாணவர்களுக்கு தின்ன கொடுத்தாலுமோ, அங்கே கூட்டி போனாலுமோ, இங்கே கூட்டி போனாலுமோ வீடியோ போட்டு தள்ளுறான். இப்படி இருந்தால் அந்த மதரசா மாணவர்களும் இவனை பார்த்து தானே படிப்பாங்க. இந்த மூதேவி மதரசாவை கெட்ட தானே போச்சு, இவனுக்கு என்ன வேலை? அங்கேயே டென்ட் அடிச்சுக்கிறான். இப்போ இவனை விளக்கே இல்லாத நிலைமை. எல்லாத்துக்கும் மேலே இவன் ஒரு போதைக்காரன். இவன் ஐஸ் யூஸ் பண்ணுறவன், ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறவன். வீடியோக்கும் நடிப்பான், வீடியோ இல்லாத நேரம் உம்மா இழுப்பான். இதுக்கு மேலே இவன் எப்படியாப்பட்டவன்னு சொல்கிறதுக்கு இவன் வாயாலே சொன்ன ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு, அதை கேட்டுட்டு வாங்க.
சாப்பாடு இல்ல, சொந்த பொண்டாட்டி தல்ல இல்லாம வெளிநாட்டுல இருக்கிற நாய் உன்னையோட எல்லாம் என்னடா
பாத்தீங்களா எச் உமர்டீன் மௌலவி, வாரிஸ் மௌலவி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி பேசுறான்ட்டு, அடிப்படை நாகரிகமே தெரிய எப்படி பேசணும் சொல்லி. பொண்டாட்டிக்கு அது செய்ய இயலாவாம், தின்ன கொடுக்க வக்கு இல்லையாம், வெளிநாட்டில் போயிட்டு பொழைக்கிற நாயாம். ஆனால் வெளிநாட்டில் இருந்து சல்லி வந்தால் சிரிச்சு கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லான்னு அடிப்பான், நடிக்கிறான். இவன் பேசின இந்த பேச்சுக்கு இவன் வாயால தான் பேசினான். இதுக்கு உங்களோட பதில் என்ன? அப்போ இப்படியாப்பட்டவனோட மதரசா மாணவர்களை பழக விட்டேன்னா என்ன நடக்கும்? அந்த மதரசா மாணவர்களோட நிலைமை. அந்த மூடர் குலத்தில் இருக்கிற அந்த மெனிக்க மிதியாலையில் இருக்கிற மக்கள் தான் யோசிக்கிறாங்க. இல்லை, யோசிச்சா அவங்களுக்கு விடை கிடைக்கும். நீங்களாவது சரி கொஞ்சம் யோசிச்சு எங்களுக்கு இதுக்கான பதிலை சொல்லுங்கள், உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோம். இப்போ நாங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக ஒரு ஆதாரத்தை காட்டுறோம். 2020இல் இந்த மூதேவி போட்ட போஸ்ட், முஸ்லீம்கள்ட்ட மேலே இருக்கிற கோவத்தில் போட்ட போஸ்ட்டை பாருங்கள். ஒரு சைக்கோ கூட இந்த வேலை செய்யாது. நோம்பு பெருநாள் வேஸ்ட், வெசாக் தான் கெத்துண்டு அவனோட பேஜ்லேயே போட்டிக்கிறான். நான் இது ஆதாரம். யோசிச்சு முடிவெடுங்க. இவனை அந்த மத்ரஸாக்கு சேர்க்க வானம். நோம்பு பெருநாள், ஹஜ்ஜி பெருநாளைக்கு முந்தியே 45 நாளைக்கு முந்தியே மாட்டை காட்டினான். மூணு நாலு மாட்டை காட்டினான். இப்போ ஹஜ்ஜி பெருநாள் முடிஞ்சு ஒரு கிழமையே முடிய போகுது. இன்னும் குர்பான் இறைச்சி கொடுக்குறான். மாட்டை இறைச்ச வெட்டி வச்சிக்கிறான், அவ்வளவு தான். இவர் வந்து வீடியோ போட்டு தான் கொடுப்பாரு. அப்போ அந்த ஊர் மக்களை சீரழிச்சு தான் கொடுக்குறான். கொஞ்சம் நாங்கள் சொல்கிறத யோசிச்சு பாருங்க அந்த ஊர் மக்களே. எச் உமர்டீன் மௌலவி, வாரிஸ் மௌலவி, நல்லா யோசிச்சு பார்த்தா இதுக்கான விடை கிடைக்கும். நாங்கள் சொல்கிறது சரியா பிழையா சொல்லி. எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரிசான் மர்சுக் இன்றைக்கு ஏதோ ஒரு கேஸ் ஒன்றில் மாட்டியாம், அப்படியா இப்படியாண்டு. அதுக்கு சில வெங்க நாய், வேற சில சொறி நாய், மீச வளர்த்தில்லாத ஆம்புளைகள் கொஞ்சம் முகப்புத்தகத்தில் ஆசிஃப் அஸ்லாம் தான் அடுத்ததாம். மற்றவன்ட்ட சுரண்டி தின்னுறவன், மற்றவன்ட்ட எச்சி சோத்தை நக்குறவன், மத்தவன்ட்ட வாழ்க்கையில் விளையாடுறவன் தான் இப்படி. அல்லாட கிருபையால் எனக்கு படைச்ச ரப்பு இந்த கையில் அஞ்சு விரல், இந்த கையில் அஞ்சு விரல். இந்த அரசியல்வாதிகள்கிட்ட நக்கி திண்டு தான் பொழப்பு நடத்தி என் புள்ளைக்கு பால் பேக்கெட் வாங்கி கொடுக்கணுமென்ற அவசியம் எனக்கு இல்லை. அப்படி ஒரு நிலைமை வந்துச்சண்டா நானும் என் குடும்பமும் இதே போல் லைவாக வீடியோ போட்டு குடும்பத்தோட நஞ்ச குடிச்சு சாவுவோமே தவிர எவன்ட்டையும் சுரண்டி திண்டு, எவன்ட்டையும் சுரண்டி திண்டு நக்கி திண்டு வாழ்க்கை நடத்துகிற குடும்பம் நாங்கள் இல்லை. ஏண்ட வாப்பா முகமது ஃபஸ்லி இந்த ஆசிஃப் அஸ்லாம அப்படி வளர்க்கவும் இல்லை தெரியுமா? இந்த கையில் அஞ்சு விரல், மொத்தம் எத்தனை விரல்? 10 விரல்.
ஏண்ட வாப்பா எனக்கு 10 விரலுக்கு 10 தொழில்கள் தந்திருக்கிறார். உஸ்கு டிரைவர் அண்டுவே எடுத்து போனா இந்த உலக, உஸ்கு டிரைவர் அண்டுவே எடுத்து போனா இந்த உலகத்துல எங்க போனாலும் சம்பாதிக்க இயலும். என் வாப்பா என்னை அப்படித்தான் வளர்த்திருக்கிறாரு. விளங்கிச்சா? என் வாப்பா என்னை அப்படித்தான் வளர்த்து. நான் சொல்ல விரும்புகிறேன், என்னைய விமர்சிக்கிற யாராக இருந்தாலும், என்னைய விமர்சிக்கிற யாராக இருந்தாலும் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆசிஃப் அஸ்லாம் சம்பாதிச்சு தின்றவன் தான், இல்லை அரசியல்வாதிகளை விமர்சிப்பன். எந்த ஒத்தனாக இருந்தாலும், ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தாலும் பயப்படவே தேவையில்ல. எப்படி மண்டேலேருந்து இன்றைக்கு மட்டும் சுப்பிரி தம்பியை තමයි. කවදාත් පොන්නේක් වෙන්නෙත් නෑ, කාටත් ණයත් නෑ, බයත් නෑ. தெரியுமா? சம்பாதிச்சு திண்டு கொண்டு அல்ஹம்துலில்லாஹ்னு வாழ்றேன். நான் என்னைய பத்தி விமர்சிக்கிற அவ்வளவு பேருக்கும் சொல்றேன், இந்த ஆசிஃப் அஸ்லாமுக்கு 10 விரலுக்கு 10 தொழில் தெரியும். மாமா வேலை, கூட்டி கொடுக்குற வேலை, கைட் வேலை, புரோக்கர் வேலை, இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்க்ரூ டிரைவர் அண்டுவே எடுத்து போனா உலகத்துல எங்க லண்டன், அமெரிக்கா, யூரோப், ஆக குறைஞ்ச நைஜீரியா, சோமாலியா போனா கூட சம்பாதிச்சு தின்னேலும். என்னைய விமர்சிக்கிற அவ்வளவு பேருக்கு சொல்றேன், அண்டையில இந்த இன்றைக்கு மட்டும் கெத்தா தான் வாழுவேன். எப்படி கெத்தா? அப்படி ஒரு நிலைமை வந்துச்சேன்டா என்ன தெரியுமா செய்வான் ஆசிஃப் அஸ்லாம்? குடும்பத்தோட நஞ்ச குடிச்சு சாவுவனே தவிர எவன்டையும் பிம்பி சோர், எச்சி சோர் தெரியுமா, புரோக்கர் வேலை, மாமா வேலை, கூட்டி கொடுக்கிற வேலை சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை சொல்லி எவனும் விரல் காட்டுற நிலைமைக்கு வைக்க மாட்டேன். அட்லீஸ்ட் எவனுக்கு தின்ன இல்லையா, நான் உங்களுக்கு தின்ன தருவனே தவிர எவன்டையும் பிச்சை சோறு எடுக்க மாட்டேன். என்னைய விமர்சிக்கிற அவ்வளவு பேருக்கும் காட்டுற என் சப்பாத் ஸ்லீப்பர் ஆம்பளை இருந்தா முன்னுக்கு வரையில இதே ஷூவால அப்படி அடிப்பன். பொம்பளை ஆகட்டும் ஆம்பளை, இதுதான் ஆம்பளை தனம் என்று. என் வாப்பா என்னை எப்படி வளர்த்துக்கிறான்? ஆம்பளமாய் சிங்கமா வளர்த்துக்கிறான். இந்த செருப்பால தருவான் குட்டியோல் என்னைய விமர்சிக்கிற எவனுக்கா இருந்தாலும் சரியா? என் வாப்பா வளர்த்திக்கிறான் என்னை சிங்கமா. விளங்கிச்சா? இந்த வார்த்தையை கேட்டு என்னை விமர்சிக்கிற எவனா இருந்தாலும் சரி, இன்னொரு கிழமையில கொழும்புல இப்ப வா. நம்பர் 60 பீர்சா மக்காம், நம்பர் 60 பீர்சா மக்காம் பள்ளிக்கு அடுத்த வீடு.